ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தனி ஆளாக பார்த்தீங்க அப்படின்னா mitchell starc வந்து பெரிய ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காரு. ஒட்டுமொத்த ஒரு cricket வரலாற்றிலே 9வது இடத்துல களமிறங்கி இந்தளவுக்கு யாரும் வந்து எதிரணியை கடுப்பேற்றினது வந்து கிடையாது. ஏன் இந்த முதல் டெஸ்ட் மேட்ச்சில் கூட பேட்ஸ்மேன்கள் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சது கிடையாது. அப்படி என்ன ஸ்டார்க் வந்து செஞ்சார் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா பார்த்தீங்கன்னா 150 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Jaiswal duck out, Padikkal duck out, Virat Kohli 5 ரனில் அவுட்டு, வாஷிங்டன் சுந்தர் 4 ரனில் வந்து அவுட்டு. வாஷிங்டன் சுந்தர் மேலே கடுமையான விமர்சனம் வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. கவாஸ்கர்லாம் வந்து கிழிச்செடுக்கிறாரு. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வின் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, இவங்க ரெண்டு பேரில் யாரையாச்சும் ஒருத்தவங்களை வந்து நீங்கள் வந்து ஆட வச்சிருக்கலாம். ஆனால் அவங்கள விட்டுட்டு வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கீங்க. அஸ்வினை விட அவர் வந்து பெட்டராக வந்து என்ன பண்ணிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. பட் வந்து பும்ரா, கம்பீர் இவங்களோட ஐடியா என்னவா இருக்குன்னா, கடந்த முறை ஆஸ்திரேலியாவில் நடந்த போட்டியிலனா வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங்லேயே வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணார். அப்போ அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுகும்போது பேட்டிங்கும் வந்து நல்லா ஆடுவார். பவுலிங் வந்து முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் விக்கெட் விழுக போகுது. ஒரு ஆப்ஷனுக்கு இவரை நம்ம வந்து வச்சுக்கலாம், மெயினாக பேட்டிங்க்கு இவர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து இருந்தாங்க. பட் வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங்காக தான் அவர் எடுத்தது. ஆனால் அவர் வந்து 15 பால் பிடிச்சி வெறும் 4 ரன் மட்டும் எடுத்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. இந்திய அணி 150க்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இன்னொரு புறம் நம்ம நிதிஷ் ரெட்டி பார்த்தீங்கன்னா 41 ரன்கள் குவிச்சு பெரிய ஒரு சூப்பரான இன்னிங்ஸை வந்து ஆடிட்டு வந்து போயிட்டார். பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப ஆஸ்திரேலிய அணியில் mitchell starc வந்து பவுலிங்கில் அவருடைய வேலையை சூப்பராக பண்ணிட்டாருங்க. 11 ஓவர் போட்டிருப்பாரு, 3 ஓவரை மெயின்டைன் பண்ணியிருப்பார், வெறும் 14 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு, 2 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். ஆஸ்திரேலிய அணியில் வந்து ரொம்ப எக்கானமியாக வந்து போட்டது வந்து mitchell starc தான். ஸோ பவுலிங்கில் மட்டும் அவருடைய வேலையை வந்து பர்ஃபெக்டாக பண்ணலை, பேட்டிங்கில் இதை விட அபாரமாக பண்ணிட்டு போயிட்டார். ஏன்னா இந்திய அணி 150க்கு ஆல் அவுட் ஆன பிறகு ஆஸ்திரேலியா வந்து ஆடிருப்பாங்க. ஆஸ்திரேலியா அணியிலையுமே அதிக ரன்கள் அடித்தது வந்து mitchell starc தான். இவரை தாண்டி வேறு எந்த பிளேயர் வந்து ஒரு 20 ரன்களுக்கு மேலே அடித்ததுன்னா அலெக்ஸ் கேரி மட்டும் 21 ரன் அடிச்சிருப்பார். மற்ற எல்லாருமே 11 ரன்னுக்குள்ளே தான் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. பெரும்பாலும் வந்து நமக்கு வந்து ஒற்றை இலக்கம் தான். அதில் ஸ்டீவன் ஸ்மித் வந்து கோல்டன் டக் அவுட்டு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம பும்ரா தான். வந்த வேகத்திலே ஸ்மித்தை பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பி வச்சார். ஸ்மித் வந்து இந்த தொடர் பற்றி பேசும்பொழுது அஸ்வின் கிட்ட விக்கெட்டை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அஸ்வினுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, நானே உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு பும்ரா வந்து கோல்டன் டக் அவுட் ஆகி பெவிலியனுக்கு வந்து அனுப்பி விட்டுருப்பாரு. பேட்ஸ்மேன்கள் கூட வந்து தடுமாறினப்ப mitchell starc வந்து 112 பால் பிடிச்சி 26 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாரு, 2 ஃபோர் அடிச்சிருப்பாரு. இப்போ 9வது இடத்துல களமிறங்கி எந்த ஒரு பிளேயருமே 112 பால் பேட் பிடிச்சது கிடையாது. மிச்சல் ஸ்டார்க்கோட cricket கேரியர்லேயே இந்த மேட்ச்சில் தான் அதிகமான பால் வந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி mitchell starc மட்டும் கட்டையை போடலை அப்படின்னா எப்போவோ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா 100 ரன் கூட அடிக்காமல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்தியாவுக்கு இன்னும் அது வந்து ஃபேவராக வந்து போயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி விடாமல் கட்டையை போட்டு மொத்த இந்தியாவையுமே வந்து காண்டு ஏற்றிருக்காரு mitchell starc. இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே இந்திய அணிக்கு அகேன்ஸ்டாக நடந்த போட்டியில் 99 ரன் வந்து அடிச்சிருப்பார். செஞ்சுரி மிஸ் ஆயிருச்சேங்கிறது ஸ்டார்க்கோட வருத்தம். பட் 99 ரன் அடித்து எங்கள் உயிர் எடுத்துட்டே அப்படின்னு அப்போவே இந்திய வீரர்கள் வந்து செம காண்டாயிருப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ஒரு ஆஸ்திரேலிய அணியில் யார் வந்து அதிக பால் ஃபேஸ் பண்ணதுன்னா லபுஷேன் பார்த்தீங்கன்னா 52 பால் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார். அவரை தாண்டி மற்ற யாருமே ஒரு 31 பந்துக்கு மேலே பிடிக்கல. இவர் ஸ்டார்க் மட்டும் தனியாளாக 112 பால் வந்து பிடிச்சி இந்திய அணியை செம காண்டு ஏற்றிட்டு போயிட்டார். நன்றி.